நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க வந்து இலக்கியா கிட்ட சண்டை போட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, யாரோ ஒருத்தர் ஊரு பேரு தெரியாதவங்க என் புள்ளைய வந்து அவங்க புள்ளன்னு சொல்லுவாங்க. அதை நம்பிக்கிட்டு நீயும் ஆமான் சாமின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சைன் ஜப் தட்டினிருக்கியா, நீ எல்லாம் இந்த வீட்டுக்கு ஏத்த பொண்ணுன்னு நான் சொன்னல பாத்தியா, கௌதமா யாரோ ஒருத்தர் வந்ததுமே அவங்களுக்காக விட்டு தண்டை தீர விசாரிச்சா எதனா பண்ணியா என்ன இலக்கியா நீயும் இப்படி பண்ணிட்டியே, உன்னை எந்த அளவுக்கு நான் நம்பினா அவங்க யாருன்னு சொல்லிட்டே தெரியல, ஆனா அவங்ககிட்ட அவங்கதான் என் அப்பா அம்மான்னு சொல்லிட்டு நீ எப்படி ஏத்துக்கலாம், நானே எதுவுமே ஏத்துக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே நீங்க எதுவுமே பேசாதீங்க, சைலண்டா இருங்க, எங்கெங்க எதாவது பேசணும் அங்கங்க அதாவது பேசணும் எல்லாம் எனக்கு தெரியும், உங்களுக்கு நான் அப்புறம் சொல்லி புரிய வைக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ஏதோ ஒண்ணு பண்ணு உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் கோபமா போய் ரூமுக்குள்ள போயிடுறாரு. அதே சமயத்துல மறுபக்கம் பைரவி வந்து, ஏ இலக்கியா நீ தேவையில்லாத விஷயமெல்லாம் பண்ணிருக்கேன், புள்ளைய என்கிட்ட இருந்து பிரிக்க பார்த்த மவளை உன்னை அவ்வளவுதான் கொன்றுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொன்னிருக்கேன். உடனே அஞ்சலி இருந்து மேல மொட்டை மாடிக்கு போறா. உடனே அஞ்சலி பின்னாடியே போயிட்டு அப்படியே சும்மா அஞ்சலி உழுதும் பாருங்க, கண்ணத்து மேல அடி அடி போட்டு, ஏய் அஞ்சலி நீ என்னென்ன பண்ற, ஏது எது பண்ற, என்னென்ன தில்லாலங்கடி வேலை பண்ற எல்லாம் எனக்கு தெரியும், இனிமேதாம்மா உனக்கு இருக்கிறது ட்விஸ்ட், நீ எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு இருந்தா இவங்கள மாதிரி ஒரு ஆளை கூட்டு வந்தப்ப உன்னை சும்மா விட மாட்டேன், உன்னை சும்மா விட மாட்டேன், எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு உன்னை நான் பழி வாங்குவேன், உன்னை எதுக்காக இப்ப மன்னிச்சு விட்டுக்கிறது, அவங்கள ஏத்தனை இருக்கிறது, இது எல்லாமே நீ தான் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிய வச்சு நான் உன்னை வீட்டை விட்டு ஓட வைக்க போறேன், அதுக்காக தான் அந்த பிளானே, உனக்கு தெரியாது இது அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா சொல்ல உடனே அஞ்சலிக்கு ஒரு பக்கம் பயம் வந்துருது. ஏய் என்னடி பைத்தியம் மாதிரி பேசினு இருக்கேன், நான் எதுக்கு இந்த மாதிரி பண்ண போறேன், ஏதோ நான் தான் அவங்கள நடிக்கிறதுக்கு காசு கொடுத்து கூட்டின்னு அந்த மாதிரி பேசினு இருக்கேன், இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, போவியா அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம அஞ்சலியோட அம்மா போன் பண்றா. உடனே அஞ்சலி வந்து போன அப்படியே சைலண்டா போறா. உடனே புடிங்கி அட்டன் பண்ணிடுறா. அஞ்சலி வாயை மூடிடுறா. என்ன அஞ்சலி நம்ம ரெடி பண்ணமலே, கௌதமுக்கு போலி பேரண்ட்ஸ் என்ன வந்து நடிச்சாங்களா, கௌதம் கூட்டின்னு போயிட்டாங்களா, இனிமே இந்த சொத்தெல்லாம் நமக்கு தானே அப்படின்னு சொல்லி சொல்ல, ஆமா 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 அந்த சொத்தெல்லாம் உங்களுக்கு தான், நீங்க என்னென்ன பண்றீங்க எது எது பண்றீங்க எல்லாமே எனக்கு தெரியும், அவங்க வாயாலே நீங்க தான் இதை பண்ணீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நான் சொல்ல வைக்குவேன், அதை சொல்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா சொன்னிருக்கா. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, எதெல்லாம் போய் முடிய போகுதுன்னு சொல்லி தெரியலங்க. ஒரு பக்கம் பிரச்சனை போயினே இருக்கு, ஒரு பக்கம் பிரச்சனை போகாமே இருக்கு. கடவுளே ரொம்பவே டென்ஷன்ல ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி அதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நான் தாஜாயினி இருக்கால அவர் வந்து அஞ்சலிக்கு போன் பண்றா. போன் பண்ணி என்ன அஞ்சலி ஏதோ ஏதோ சொல்லிருக்காங்க, எஸ்எஸ்கே போன் பண்ணி என்னதான் பண்ணின்னு இருக்க, ஒரு பிளான் பண்ணா உன்னால ஒழுங்கா பண்ண முடியாது, அந்த இலக்கியாவுக்கு தெரிஞ்சிச்சா அந்த இலக்கியா வீட்லயே அவங்கள வச்சுட்டு இருக்கா, இதனால உன் வாழ்க்கைக்கும் பிரச்சனை இருக்கு, உஷாரா இருந்துக்கோ, அவங்கள நடிப்புல இருந்து கொஞ்சம் கூட இது பண்ண வைக்காத, டிஎன்ஏ டெஸ்ட் அது இதுன்னு சொல்லிட்டு எடுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவாங்க, அது எதுவுமே எடுக்க விட்றாது அவ்வளவு சீக்கிரம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசின்னு இருக்காங்க. இதெல்லாம் இன்னும் எங்க போய் எவ்வளவு தூரம் போக போகுது, எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனா அஞ்சலிக்கு இந்த எந்த விஷயமும் தெரியாம அஞ்சலி ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு நினைச்சுன்னு இருக்கா. ஆனா லாஸ்ட்ல அவளுக்கு ரிப்பீட் அடிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு இன்னும் அஞ்சலிக்கு தெரியாலுமே பாப்போம், பொறுத்து இருந்து அஞ்சலிக்கு சரியான ரிப்பீட் அடிக்க போறாங்க. அப்பதான் அஞ்சலிக்கு புரிய போகுது, எதுக்குடா நாம தேவையில்லாம இந்த மாதிரி நினைச்சோம் இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டு ஒரு பக்கம் கதற போறாங்க. சோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம்.